காலையில் நடந்த கோரமான விபத்துன்னு சொல்லாம் எல்லோரையும் மனம் கலங்கக்கூடிய ஒரு விபத்து பள்ளி மாணவர்கள் சென்ற வேன் ரயில்வே கேட்டை கடக்கும்பொழுது ஏற்பட்ட விபத்தில் மூன்று மாணவர்கள் நடந்திருக்கின்றார்கள் மா அடிபட்டு மருத்துவமனை அதே போல் அந்த வேன் ஓட்டுநரும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அதை பார்த்து அதை பார்த்து ஓடி வந்த அந்த கிராமத்தை சார்ந்த ஒரு நபர் மின்சாரம் தாக்கி அதாவது இந்த ரயில் என்கின்ற மின்கம்பீன் அது கட்டாயி கீழே வந்து கிடந்து அதன் மூலமாக ஒருவர் காயம்படுத்திருக்கின்றார்கள் மேல் சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் இறந்தவர்கள் இறந்தவர்களுடைய முதல்வர்கள் அவர் இரங்கலை தங்களுடைய இரங்கலை தெரிவிக்கின்ற வகையில் என்னையும் தொழிலாளர் துறை அமைச்சர்களையும் மாவட்ட ஆட்சியர் அனைத்து காவல்துறை கண்காணிப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் எல்லோரும் அங்கே சென்று பார்வை பார்க்க வேண்டுமா உதவி செய்ய வேண்டும் என்று ஆணையத்தின் பேரில் வந்து வந்திருக்கின்றோம் ஆக வந்து இது வந்து அதிக ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆகுதுனால வேன் இதனால் இது ஆகிடுச்சு இது கவலைக்குரிய விஷயம் ஆறுதல் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இல்லை பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகள் நல்லா படிக்க வேண்டும் என்ற உணர்வுடன் அவர்கள் அனுப்பி வைத்த போது இந்த எதிர்பாராத ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு துக்க நிகழ்வு அதற்கு மாணவ முதல்வர்கள் தன்னுடைய இரங்கலை தெரிவித்திருக்கிறார்கள் இரங்கலை தெரிவிக்கின்ற வகையில் நாங்களும் இங்கே வந்து உணர்வுபூர்வமாக வந்து அது சம்பந்தமாக மாவட்ட அது மாவட்ட நிர்வாகம் அதற்குரிய நடவடிக்கை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் எப்படி விபத்து அது ரயில்வே துறை காவல் நிலையம் காவல் நிலையம் அதை அது கூட்டு நடவடிக்கை எடுத்து அதுக்கு சம்பந்தமாக இது போன்ற நிகழ்வுகள் பிற்காலத்தில் நடக்கக்கூடாது என்ற அடிப்படையில் பணியாற்ற வேண்டும் என்று அவர்கள் உத்தரவு வழங்கியிருக்கிறார்கள் என்ன பிராப்ளம் என்ன பிரார்த்தனை என்பதை நேர்வையாக ஆய்வு செய்து அதற்குரிய நடவடிக்கை ரயில்வே நிர்வாகமும் தன்னுடைய இப்பொழுது அவ்வளோ அறிவித்திருக்காங்க இழப்பீடு மாணவருக்கு ஒரு குழந்தைக்கு இழப்பீடியாக ஐந்து லட்சம் அது காயமுற்றவர்களுக்கு படுகாயமுற்றவர்களுக்கு ஒரு லட்சம் என்று முதல்வர்கள் அறிவித்திருக்கிறார்கள் அது உடனடியாக அது வழங்கப்பட இருக்கிறது ஆக இந்த நேரத்தில் இந்த நிகழ்வு எதிர்பார்க்காதது அது நம்முடைய மாவட்டத்தில் இது போன்ற நிகழ்வு

ஆக விபத்துக்களை இது போன்ற நிகழ்வு ஏற்படக்கூடாது என்றுதை நாங்கள் மு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு அடிக்கடி அதை போன்ற ஆய்வு செய்த நடி நடவடிக்கை ஆய்வு செய்கின்ற பணி ஆக சங்காத அதுதான் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த விழிப்புணர்வு விழிப்புணர்வு எல்லோருக்கும் விழிப்பாக இருக்க வேண்டும் எல்லோரும் விழிப்பாக இருக்க வேண்டும் ஒரு உதாரணமாக எடுத்து அந்த அந்த பள்ளிக்கூடங்கள் கல்வி நிலையங்களுடைய கல்லூரி கல்வியாக இருந்தாலும் கல்லூரியாக இருந்தாலும் பள்ளிகள் இருந்தாலும் இது போன்ற வேன் விபத்துகளை அவரவர்கள் இது மாவட்ட நிர்வாகமும் இது நடவடிக்கை எடுக்கும் இது போன்ற முன் உதாரணம் இது போன்ற பெண் உதாரணம் விடம் அதுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் நல்ல ஆலோசனை சொன்னால் நல்லது காவல் காவல்துறை மூலமாக வந்து இருக்கக்கூடிய அந்த எல்லா ரயில்வே கட்சியும் பாதுகாப்பு ஏற்படுகள் என்ன பண்ணப்படும் ரயில்வே வந்து ரயில்வே பொறுத்தவரைக்கும் ரயில்வே துறை அது அவருடைய அவர்களுக்கு பவர் அதே மின்சாரம் வந்தாலும் அதே பாதுக்கு தனி சட்டம் அதேபோல் விவசாயம் ரயில்வேக்கு தனி சட்டம் ஆக இது போ இது போனால் இப்போ ஆறு கேட்டு இருக்கக்கூடாது என்று தான் அவர் நிர்வாகமும் பார்த்து கொண்டிருக்கின்றாகிறது இது போன்ற எந்தெந்த இடத்துல எந்தெந்த சுரங்கம் ஒன்று எந்தெந்த இடத்துல என்பது இவருடைய கவனத்துக்கு வரலை வரலை இப்போ வந்திருக்கிறது என்ன என்பதை மாவட்ட ஆட்சியரில் ஆய்வு செய்து பணியில் காப்பாருக்கே உங்களுக்கே தானே தெரியும்